திருக்குவளை அருகே கொத்தங்குடி பகுதியில் பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரே முறை நெல் விதைப்பு செய்து இரண்டு முறை அறுவடை செய்து உதயகுமார் என்பவர் சிறந்த விவசாயி என பெயர் எடுத்து வலம் வருகிறார். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அருகே உள்ள கொத்தங்குடி பகுதியைச் சேர்ந்த உதயகுமார் விவசாயியான இவர் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தனக்கு சொந்தமான பத்து ஏக்கர் நிலத்தில் நெல் பயிரிட்டு விவசாய பணியில் ஈடுபட்டு வருகிறார். இவர் கடந்த ஜூன் மாதம் திருப்பதி ஐந்து ரக நெல்லை தெளித்துள்ளார். பின்பு புரட்டாசி மாதம் நெல் அறுவடை செய்துள்ளார். பின்பு அதே நெற்கதிரிலிருந்து தானாகவே கொட்டிய நெல் மீண்டும் முளைக்க தொடங்கியது. அந்த நேரம் மழை பெய்ததால் நன்கு முளைத்துள்ளது. அந்த நெற்பயிரை நன்கு பராமரித்து வந்ததால் செலவு மிச்சம் ஏற்பட்டுள்ளது. தற்போது அறுவடை இயந்திரம் மூலம் அறுவடை செய்து ஒரே செலவு செய்து இரண்டு முறை அறுவடை செய்ததாகவும் நல்ல மகசூல் கிடைத்தது எனவும் இது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார். எனவே எல்லோரும் விவசாயம் செய்ய வேண்டும் எனவும் அனைவருக்கும் அவர் வேண்டுகோளை வைத்தார். மேலும் தனது இறுதி காலம் வரை விவசாயம் செய்வேன் எனவும் விவசாயம் தனக்கு உயிர் மூச்சு எனவும் மகிழ்ச்சி பொங்க கூறினார். இதனால் சிறந்த விவசாயி என அவர் பெயர் எடுத்துள்ளார்.
நான் வந்து உதயகுமார்னு பேர். ஆலத்தம்பாடி, ஆலத்தம்பாடியில் கொத்தங்குடி தொழுதூரில் ரெண்டு மாதம் பத்து ஏக்கர் நிலம் இருக்குது. புரட்டாசி மாதம் இருபதாந்தேதி அறுப்பறுத்தேன். இன்னைக்கு கொட்டுன நெல் இன்றைக்கி அறுப்பறுத்துட்ருக்கேன். நிறையா விளைஞ்சிருக்கு. எனக்கு திருப்தி. நெல் தெளிக்கலை, டிராக்டர் உழுவலை. எனக்கு மிகப்பெரிய தெ திருப்திங்க. ஒரு லட்ச ரூபா எனக்கு மிச்சம். டிராக்டர் அடிக்கணும், நெல் தெளிக்கணும், அண்டை போடணும், தெளிக்கணும். மிகப்பெரிய திருப்திங்க. நாற்பத்தஞ்சி வருஷம் இன்றைக்கி இல்லைங்க, நிறையா சாவடி பண்ணியிருக்கேன். மக்கள் எனக்கு என்னங்க பத்து பத்து கிலோ அரிசி அங்காடியில் அரிசி வாங்கி தின்றுருப்பேன். ஆனால் விவசாயம் பண்ணணும், சாகுற வரைக்கும் விவசாயம் பண்ணணும், விவசாயத்தை பண்ணணும், விவசாயத்தை பண்ணணும். நாட்டில் விவசாயம் பண்ணணுங்க. உலகத்திலே நெல் மிகப்பெரிய ஒரு வறட்சியை பண்ண விவசாயம் பண்ணேன். இன்றைக்கும் விவசாயம், சாகுற வரைக்கும் விவசாயம் பண்ணேன். இந்த நிலத்தை வந்து விற்று போட்டால் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு விற்குங்க. விற்று பேங்கில் போடலாங்க. நான் சாகுற வரைக்கும் விவசாயம் பண்ணுவேங்க. விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. பாருங்கள், தன்னால் முளைச்சிருக்கேன். கொட்டுன நெல்லுங்க பாருங்கள், மிஷின் இறக்குது, அருமையாக விளைஞ்சிருக்கு. போதும் எனக்குங்க.